Kanniyakumari மாவட்டம் பத்மநாபபுரம் பகுதியின் அருகே ஓடும் பேருந்திலிருந்து பெண் ஒருவர் விழுந்து காயமடைந்துள்ளார். அதன் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. மேலும் கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சஜயகுமாரிடம் கேட்கலாம். சஜயகுமார், வணக்கம். அந்த பெண் எதனால் தவறி விழுந்தார்? அவர் இறங்கும் இடம் வந்ததா அல்லது எதனால் இந்த விபத்து நேரிட்டது?
மோனிஷா, கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் செல்லத்தங்கம் ஒரு கடையில் விற்பனையாளராக வேலை பார்த்து வருகிறார். இவர் வேலைக்கு சென்ற பிறகு மாலை வீடு திரும்புவதற்காக பத்மநாபபுரம் பேருந்து நிறுத்தத்திலிருந்து திற்பரப்பு செல்லும் அரசு பேருந்தில் ஏறியுள்ளார். பேருந்தில் கூட்ட நெரிசல் இருந்ததாக கூறப்படுகிறது. பேருந்தானது சாலையின் வளைவான ஒரு பகுதியில் வேகமாக செல்லும் போது படிக்கட்டின் அருகே நின்ற அந்த பெண் வந்து நிலை தடுமாறி தவறி சாலையில் தூக்கி வீசப்பட்டு விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக சாலையில் வேறு வாகனங்கள் வராததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்ட நிலையில் சக பேருந்து நிறுத்திய நிறுத்த நிறுத்திய பின் சக பயணிகள் இவரை மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டனர். விபத்து குறித்து தக்கலை காவல்துறை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் அந்த பெண் அரசு பேருந்திலிருந்து தூக்கி வீசப்படும் பத பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகளானது வெளியாகி தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மோனிஷா.
விவரங்களுக்கு நன்றி சஜயகுமார்.